கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிப்ரவரி மாதம் முதல் நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவாராக. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னார். கிதியோனை பார்த்து கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த மாதத்திலே கிதியோனை பார்த்து சொன்ன தேவன் உங்களோடும் கர்த்தர் கூட இருக்கிறார். ஆனால் கிதியோன் என்ன சொல்லுகிறான் பாருங்க. அப்படி கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் என்னோடு இருந்தால் இவைகளெல்லாம் ஏன் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்து விட்டாரே. இப்பொழுது கர்த்தர் எங்களோடு இருந்தால் ஏன் இந்த நஷ்டம்லாம் வருது? இந்த மீதியானியர் வந்து ஆடு மாடுகளெல்லாம் கொண்டு வந்து எங்கள் வெள்ளாமைகளெல்லாம் அடித்து விட்டார்களே. இதை கேட்டு இந்த கிதியோன் என்ன செஞ்சிட்டான், அந்த வெள்ளாமைகளெல்லாம் அந்த கோதுமைகளெல்லாம் களத்தில் போய் அடிக்காமல் ஒரு திராட்சை ஆலை பக்கத்தில் போய் போரடித்து கொண்டிருந்தான். பயந்து நடுங்கி போய் கொண்டிருந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு குருவிடம் ஒரு சிஷியன் வந்திருந்தான். ஒரு சிஷியன் வந்த பொழுது அவன் எடுக்கிற குரு சொன்ன வேலையெல்லாம் அவன் பணிகளெல்லாம் முதல் முயற்சியிலே தோல்வி அடைந்து போய்விடுகிறது. பல முறை முயற்சி முயற்சி செய்து செய்து அவன் தோற்று போனான். அப்பொழுது குருவிடம் நேரடியாக போய் கேட்போம் என்று சொல்லி போய் குருவிடம் கேட்டான். ஏன் ஐயா நான் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைந்து விடுகிறது என்றான். அப்பொழுது குரு சொன்னார், சிஷ்யனே, ஒரு கூண்டு கிளியை பார்த்தீங்களா? அந்த கூண்டுக்குள்ளே அடைப்பட்டிருக்கிற கிளி அது மனிதனைப் போல நடந்து வருகிறது. ஒரு சீட்டை எடுத்து கொடுத்துட்டு அது உள்ளே போய்விடுகிறது. மனிதனைப் போல நடந்து வருகிறது, மனிதனைப் போல நடந்து போகிறது. காரணம் என்ன என்று கேட்டார். தெரியவில்லை ஐயா என்று சொன்னான். காரணம், அதனுடைய அந்த அவன் வந்து என்ன செஞ்சிட்டான், அந்த ஜோசியக்காரன் அந்த கிளியினுடைய இறகுகளை எல்லாம் வெட்டி விடுகிறான். அதனால் அது கூண்டுக்குள்ளே இருந்து பழக்கமாயிடுச்சு. அது நாளடைவில் என்ன செஞ்சிடுச்சு, அந்த சிறகுகளெல்லாம் முளைத்து விட்டது. முளைத்து விட்டவுடன் அது பறக்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் கூண்டுக்குள்ளே அடைப்பட்டு போய் கிடக்குது.
இவன் நன்றாக புரிந்து கொண்டான். ஓஹோ, நம்முடைய வாழ்க்கையும் இது மாதிரி தான் இருக்குமோ என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை முறை முயற்சி செய்தோம் என்ற எண்ணம் இல்லை, எத்தனை முறை தோற்றுவிட்டோம் என்கிற எண்ணம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு தோல்விக்கும் பிறகு உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார், உங்களுக்கு பின்னாடி கர்த்தர் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஆண்டவர் அந்த சிறகை வெட்டினாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், கிதியோனை பார்த்து சொன்னார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு பிறகு கிதியோன் ஒரு 22,000 பேர் 32,000 பேரில் 300 பேரை தெரிந்து கொண்டு ஒரு பானையும் ஒரு தீவட்டியும் ஒரு எக்காலத்தையும் கொடுத்து அவர்கள் கையிலே கொடுத்து, இப்பொழுது மீதியானியரை நான் என்ன செய்கிறேனோ அதன்படி செய்யுங்கள், பானை எப்படி உடைக்கிறேனோ உடைங்க, அதுக்குள்ள தீவட்டியை இருக்கும், அந்த வெளிச்சத்தை பார்ப்பார்கள் எல்லாரும், அந்த வெளிச்சம்தான் இயேசு. அப்பொழுது எல்லாரும் 300 பேரும் எக்காலத்தை ஊதினார்கள், பானை உடைத்தார்கள், தீவட்டி வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சத்தை பார்த்து மீதியானியர்கள் எல்லாம் ஓடினார்கள். ஓடின போது அவர்கள் எல்லாரும் பின்னால் போய் இஸ்ரவேல் கிதியோனுடைய படை போய் ஓடி போய் மீதியானியரை முறியடித்தார்கள். இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் உங்கள் வெள்ளாமை இழந்து தவிக்கிறீங்க, வருமானத்தை இழந்து தவிக்கிறீங்க, ஏதோ சமாதானத்தை இழந்து தவிக்கிறீங்க. இழந்ததையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து உங்களை ஆண்டவர் நடத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்த பிள்ளை எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இழந்ததெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் தந்து ஆண்டவரே நீ நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, மீதியானியரை முறியடித்தது போல இவர்கள் எல்லாம் சத்துருக்களை முறியடித்து இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்று ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.